அனுர அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் நடைபெற்று வருகிற தற்போதைய அரசியல் மாற்றங்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக தற்போது இயற்றப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதிகளுக்கு எதிரான ஒரு சட்டம் முக்கிய பேசுபொருளாக சமகாலத்தில் மாறியிருக்கிறது. மஹிந்தவுக்கு 111 பேர், கோட்டாவுக்கு 60 பேர் பணியாளர்கள், இவ்வாறாக எல்லாம் சில காலங்களாக தகவல்கள் உலாவி வருகின்றன. ஓய்வு பெற்றிருக்கின்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மீது ஜனாதிபதிகளினுடைய சலுகைகள், அதாவது ஜனாதிபதிகளுடைய சலுகைகளை குறைக்கும் வகையில் மசோதா ஒன்று அண்மையில் தாக்கல் செய்யப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது சட்டமாக மாறியிருக்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிகள், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் தாங்கள் இவ்வளவு காலப்பகுதியாக பயன்படுத்தி வந்த தங்களுடைய வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் புதிய ஒரு வீட்டை தேடுவதாக கூட தகவல்கள் வந்திருந்தன. அதேபோல் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவும் இன்றைய தினத்தில் தன்னுடைய தான் இவ்வளவு காலம் வசித்து வந்த வீட்டை விட்டு வெளியேற இருப்பதாக தகவல் ஒன்று கசிந்திருந்தது. நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமாக உரையாற்றிய அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, முன்னாள் அரசு தலைவர்களுக்கான பாதுகாப்பு தனியாக நிர்வகிக்கப்பட்டு வருவதாகவும் அது அப்படியே தொடரும் என்றும் கூறியிருக்கிறார். தமது பாதுகாப்பு குறித்து கவலை கொண்ட எவரும் பாதுகாப்பு இடர் குழுவிடம் கோரிக்கைகளையும் சமர்ப்பிக்க முடியும் எனவும் அந்த குழுவே தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு பொறுப்பானது என்று கூட அவர் கூறியிருக்கிறார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட விரிவான பணியாளர்கள் குறித்து விஜயபால விவரித்திருக்கிறார். அதன்படி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு 111 பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 9 மருத்துவ ஊழியர்கள் இருக்கிறார்கள், 8 சாரதிகள் இருக்கிறார்கள், 2 எழுதுபவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, 5 இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், 46 சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள், 16 சமையல்காரர்கள், 26 மின்சார வல்லுநர்கள், 4 சிவில் பொறியியலாளர்கள், 4 தொழில்நுட்ப பொறியியலாளர்கள், 2 களஞ்சிய காவலர்கள், 3 உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர்கள், ஒரு தச்சர், ஒரு நாய் பராமரிப்பாளர் ஆகியோர் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் 60க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 3 மருத்துவ உதவியாளர்கள் இருக்கிறார்கள், ஒரு பராமரிப்பு தொழில்நுட்ப வல்லுநர் இருக்கிறார், 6 சாரதிகள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள், 5 எழுதுபவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள், 8 பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள், 13 ஆதரவு பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல 8 சமையல்காரர்கள், 3 தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஒரு உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர், 6 சிறப்பு நிபுணர்கள், ஒரு நாய் பராமரிப்பாளர் ஆகியோர் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
சலுகைகள் சட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கும் அவர்களுடைய விதவைகளுக்கும் 2024ஆம் ஆண்டில் அரசாங்கம் 98.5 மில்லியன் ரூபாய் செலவழித்ததாக அமைச்சர் நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனுடைய முழுமையான விவரங்களை பார்க்கும் பொழுது ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கு 2.687 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சந்திரிகா குமாரதுங்கவிற்கு 16.43 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு 54.62 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. மைத்ரிபால சிறிசேனவிற்கு 15.77 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு 12.28 மில்லியன் ரூபாய்களும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு 3.49 மில்லியன் ரூபாய்களும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த சட்டத்தின் கீழ் பார்க்கும் பொழுது ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் முற்று முழுதாக நீக்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஒரு புறம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய வீடுகளை மாத்திரம் அவர்கள் தற்போது காலி செய்து வருகிறார்கள். தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு, தான் கட்டிய வீடுகளுக்கு அவர்கள் குடிபெயர இருப்பதாக சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது மாத்திரம் இல்லாமல் மேற்படி அவர்களுக்கான மருத்துவ உதவியாளர்கள், பணியாளர்கள் சொல்லி ஏகப்பட்ட மக்கள், ஏகப்பட்ட உதவியாளர்கள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான சம்பளத்தையும் அரசாங்கம் செலுத்தும் என்ற வகையில்தான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மாத்திரம் இல்லாமல் எதிர்காலத்தில் ஜனாதிபதிகளினுடைய ஓய்வூதியங்கள் கூட தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் குறிவைக்கப்படலாம் என்ற ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. அதாவது எதிர்காலத்தில் தற்போது அவர்கள் பெற்று வருகிற ஓய்வூதியங்களும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இது எவ்வாறான சாத்தியப்பாடுகளை கொண்டு வரப்போகிறது என்பதை. தற்போதைய அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை இலங்கை அரசியலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செலுத்துமா, பொதுமக்களுக்கு இதனூடாக ஏதாவது நன்மை கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய கருத்து என்பதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடலாம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.